வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல சனி பகவானோட வக்ர பயிற்சி பார்க்க போறாங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாசம் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அதாவது வர்ற ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இவர் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அப்படி ஒரு வக்ரகதியில இருக்கும்போது பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்க என்ன நட்பு என்ன கெடுமன்னு கொடுக்க போறோமோ தெளிவா பார்த்துட்டு வருவோங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டத்துல சனி பகவான் நம்ம நிப்பாட்டி அவரோட பார்வைகள், அவரோட இருக்க நிலைகள் எப்படி வந்து ஒரு ஜாதக ரீதியில நமக்கு வந்து இம்பாக்ட் பண்ண நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த ஜோதிடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கம், உங்களோட லைஃப் கிடையாது, உங்களோட லைஃப்ல ஒரு பகுதி, பார்ட் ஆஃப். ஏன் நான் சொல்றேன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கவும் உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளவும் இது ஒரு துணையா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணா முழுமையா பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு தெளிவா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. சனி vakram, மகர ராசி மகர லக்னம். ஸோ ராசிக்கு சந்திரன், லக்னத்துக்குலாம் பன்னெண்டு போகாம போடுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பன்னெண்டு. சரி, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு ராசி அதிபதி லக்னாதிபதி. இந்த ராசியாதிபதி லக்னாதிபதி வந்து வக்ரமானா எப்படி சார் இருக்கும்? அதாவது பொதுவா இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல குருவோட டிரான்சிட் பாருங்க, அஞ்சுல குரு சூப்பர், புரியுதா? அஞ்சுல குரு என்னது என்ன பண்றாரு? லக்னத்தை பாத்துறாரு, லக்ன ராசியை குரு பாக்குறாரு, சூப்பர். அது என்ன பண்றாரு? உங்களுடைய அவர் வந்து ஒன்பதாம் இடத்தை குரு பாத்துறாரு, கன்னிய குரு பாத்துறாரு. சோ நல்ல விஷயம். அடுத்து என்ன பண்றாரு குரு? பதினாம் இடத்தை பாத்துறாரு. சனி பகவான் vakram, ஏழரை சனியோட பாத சனியில இருக்கீங்க இந்த மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு. ஏன்னா சனி ரெண்டுல இல்லையா, அப்போ பாத சனி. என்ன சார் எனக்கு பண்ணும் இந்த சனி?
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்லது பண்றாங்க. குரு நல்லது பண்றாரு, அடுத்து சுக்கிர பயிற்சி வரும் மாதத்துல, இந்த சுக்கிர பயிற்சி நல்லது பண்றாரு உங்களுக்கு, சுக்கிரமா நல்லா அம்சமா பண்ண போறாரு. புதன் பயிற்சி இருக்கு, அதுவும் நல்லதா உங்களுக்கு வருது இந்த காலகட்டத்துல. அப்போ இந்த சனியோட வக்ரம் என்ன சார் பண்ணுவோம்? அதாவது உங்களுடைய தலை, தலையில உட்கார்ந்து இருக்கிறவங்க சனி, அந்த ராசிநாதன் லக்னாதிபதி வக்ரமாகும் போது நம்ம வந்து பார்த்தா இயற்கைக்கு மாற நம்ம செயல்படுற மாதிரி சில சமயங்கள்ல தோற்றுவிப்பார். எப்படி சார்னா சிம்பிளா சொல்றேன் பாருங்க. நம்ம வந்து நல்லதுன்னு நினைப்போம், பட் ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு எப்படின்னா நம்மளை வந்து மத்தவங்களோட எண்ணி எண்ணிக்கையில இந்த பார்வையிலையும் எண்ணங்கள்லையும் என்னப்பா கிறுக்க மாதிரி பண்றானேங்கிற மாதிரி சொல்ல வச்சு நம்மளோட செயல்கள் வந்து அது மாதிரி நம்மளை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்ல வரேன் இந்த இடத்துல. புரியுதுங்களா? சனி பகவான் வக்ரமாகிறாரு, ராசி லக்னநாதன் வந்து வக்ரமாகிறாருன்னா என்ன பண்ண போறாருன்னா, குருவோட பார்வை இருக்கு லக்னம் கூட அந்த மகரத்து மேல, அதனால பிரச்சனை இல்லை. ஆனா இவர் ரெண்டாம் இடத்துல இருந்து வக்ரமாகிறாருன்னா குடும்ப வகையில அல்லது தன வகையில அதுக்கான முயற்சிகள்ல நீ ஈடுபடும் போது உங்களை வந்து கிறுக்குத்தனமா செயல்படுற மாதிரி காட்டுவார். அதனால என்னன்னா உங்களோட செயல்லையும் எண்ணத்திலையும் கவனமா இருந்துக்கோங்க. என்ன செய்யறோம், என்ன பேசுறோம், என்ன நம்ம நடந்துக்கிறோங்கிறதுல தெளிவா கவனமா இருங்க. நீங்க பேசுற பேச்சு கவனமா இருக்கும். ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானத்து சனி வக்ரம், வேகமா பேச வைப்பார், பதட்டத்தை கொடுப்பார். இந்த வக்ரமான பார்வை எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு எங்க வருது? ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலாம் இடத்தை பாக்குறார். அடுத்து எங்க பாக்குறார்? எட்டாம் இடத்தை பாக்குறார். அடுத்து எங்க பாக்குறார்? பதினாம் இடத்தை பாக்குறார். சோ இவர் வந்து இங்க பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு லக்கு என்னன்னா பதினாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு வேற பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ சார் லாபம் வருமா சார்னா கண்டிப்பா வருங்க. ஏன்னா வந்து இவர் வந்து இயற்கைக்கு மாறா வந்து செயல்படுறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோ பண்ணிட்டு வேகமாகறாரு. புரியுதா? ஆலோசனை கொடுக்க மாட்டார், இவர் வக்ரமானா கொடுப்பார். புரியுதா? சிலருக்கு என்ன பண்ணுவாருன்னா அவருடைய நம்மளுடைய சுய ஜாதக அடிப்படையில வக்ரமானாருன்னா நமக்கு பண நஷ்டத்தையும் ஏற்படுத்துவார். உங்களோட சுய ஜாதக அமைப்பை செக் பண்ணிக்கோ. இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவான் வக்ரமாக காலத்துல என்ன சார் பண்ணலாம்? ஜாப் சேஞ்ச் பண்ணலாம்னா தாராளமா ஜாப் சேஞ்ச் பண்ணுங்க. புரியுதா? ஜாப் சேஞ்ச் பண்ணும்போது கவனம் இருக்கணும் அங்க. ஏன்னா வேக வேக வேகமா வேலை தேடுறேன், வேக வேகமா ஜாப் சேஞ்ச் பண்றேங்கும் போது நம்ம ஒரு சில அந்த செக் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த வேலைக்கு இதெல்லாம் இருக்குன்னு செக் பண்ற மாதிரி அதை நம்ம வந்து செக் பண்ணாம போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து வேலை தர்றோம்னு சொல்லி நம்ம ஏமாறுறதுக்கும் இங்க வாய்ப்பு இருக்கு.
அதனால ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு செயல்படுங்க. ஆனா வந்து ஜாப் சேஞ்சஸ் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜாப் சேஞ்சஸ் உங்களுக்கு வரும், வந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. அடுத்தபடியா நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து ஏற்றமா தான் இருக்கு. சனியை தவிர ரிமைனிங் பிளானட் எல்லாம் சப்போர்ட்டா தான் இருக்கு. சுக்கிரன் நல்லா இருக்காரு, குரு நல்லா இருக்காரு, புதன் நல்லா இருக்காரு, ஏனைய கிரகங்கள் நன்றாக இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணணும், நீங்க பேசும்போது தெளிவா பேசணும். நீங்க பேசும்போது என்ன பேசுறோம், எதுக்காக பேசுறோங்கிறது மனதுல வச்சுக்கிட்டு பேசுங்க. இல்லைன்னா உங்களை வந்து கிறுக்கன்ற சொல்லக்கூடிய காலமா இந்த காலம் நான் பார்க்க போறேன். அடுத்தபடியா வந்து உங்களுடைய வாக்கு வந்து குறைச்சிக்கிறது பெட்டர். தேவையில்லாத இடத்துல பேசாதீங்க. அடுத்தபடியா இந்த பார்வையை பத்தி பார்ப்போங்க. சனியோட பார்வை நாலாம் இடத்துல, வக்ர சனியோட பார்வை நாலாம் இடத்துல வந்து விழுது. நாலாம் இடத்துல ஆல்ரெடி உங்களுக்கு வந்து வீடு, வாகனம், வண்டியில எதுவும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்ப அந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும், கண்டிப்பா இருக்கும். வீட்டுல ஏதோ வந்து வீடு வந்து இடிஞ்சிருக்கு, நான் ரெடி பண்ணணும், இல்ல கிராக் விட்டு இருக்கு நான் பூசணும், இல்ல புது வீடு கட்ட போறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அமையும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து தாயாருக்கு உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் மாறும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா நான் செலவு பண்ணிட்டே இருக்கேன், அம்மாவுக்கு வந்து என்னன்னு தெரியல, அம்மாவுக்கு உடம்பு மேல பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்கு, உடம்பு சரியில்லாம இருக்காங்கன்னா அந்த பிரச்சனை இப்ப ரெக்டிஃபை ஆகும், குணமாயி அவங்க திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கு. அடுத்தபடியா சனியோட போற எட்டாம் இடத்துல வருது, உழைக்காம பணம் வர்றது. சுய ஜாதக அடிப்படையில ஒரு சிலருக்கு லாட்டரி யோகம் விழுற வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு தான் சுய ஜாதக சனியோட தசை என்ன, சனி எந்த அந்தாரம் வாங்கியிருக்காரு, எங்க இருக்காரு, எந்த கட்டத்துல யாரோட பார்வை இருக்கா, யார் கூட சேர்ந்து இருக்காரு, யார் நட்சத்திர பாதசாரத்துல இருக்காருங்கிறது பார்த்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ர சனி வந்து பார்வை வந்து பதினாம் இடத்துல இருக்கும்போது பெரிய மனுஷங்க ஆதாயம் கண்டிப்பா இருக்கு. இது வரைக்கும் உங்களை வந்து எந்தெந்த பெரிய மனுஷங்களாம் அவாய்ட் பண்ணாலும் அவங்க எல்லாரும் வந்து உங்ககிட்ட பேசக்கூடிய அமைப்பு நான் பார்க்க போறேன். வீட்டுக்கு பெரியவர் சண்டையா இருக்கு, பெரியவர் பேசல, பெரியவர் எங்க வாக்குவாதமா இருக்கு, எனக்கு வந்து காசு சேர மாட்டேங்குது, காசு இதாகுங்கிறது எல்லாருக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பணம் சேரும். இந்த காலகட்ட உழைப்பினால் ஆதாயம் இருக்கு, பெரிய மனதினால உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. உங்களுடைய உயர்ந்தவர், அதாவது உங்களோட அண்ணன், தாத்தா, பாட்டி அவங்க மூலியமா ஆதாயம் இருக்கு. அவங்க அவங்க உடல்ல இந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப தீர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துக்கு இருக்கு. இந்த காலகட்டத்தில் சனியை தவிர ஏனைய கிரகங்கள் நன்றாக இருக்கின்றன உங்களுக்கு. சோ இந்த காலத்தை ஜாப் சேஞ்ச் பண்றேன், ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. வேற எதுவும் புதுசா ஒரு திட்டமிட்டு பண்ண போறாங்க மட்டும் வேணாம். புதுசா ஒரு ஐடியா வச்சு அந்த ஐடியா எக்ஸிக்யூட் பண்ண போறேன், நான் இதுல இன்வெஸ்ட் பண்ணி நான் இது பண்ண போறேன் ஐடியா இருக்குன்னா அந்த காலம் உகந்த நேரம் இது கிடையாது. ஏன்னா வேக வேகமா நம்மளை போயிட்டு கொண்டு விட்டு ஏமாற விட்டு இருந்த கிரகம். அதனால கவனமா இருங்க. உங்களுக்கு நான் என்ன ப்ரிஃபர் பண்றேன், இந்த காலகட்டத்துல குரு வழிபாடு பண்ணுங்க. ஆலங்குடி குரு வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமா இருக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. இந்த சனி பகவானோட இந்த வக்ர பயிற்சி பலனை எப்படி சார் எனக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களோட சுய ஜாதகத்துல உங்களோட லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து சுபர் வீட்டுல இருக்காரா அசுபர் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நடப்புல சனி பகவானோட தசா நடக்குதான்னு பாருங்க. ஏன்னா சனியோட தசை நடக்கும் போது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிறக்கும் போது இருக்காரு, லாப வீட்டுல இருக்காரா இல்ல வந்து அசுபர் வீட்டுல இருக்காரா, நமக்கு வந்து சனி வந்து எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சனியோட வலிமை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி நல்லா வலிமையா இருக்காரு உங்க ஜாதகத்துலனா கண்டிப்பா இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னா பாவ வகையில் நமக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமா இருக்குங்கிறது நியதி. அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி பலனை வந்து உங்களோட ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு தெளிவா புரிதல் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானோட தசா நடக்குது ஒருத்தருக்குன்னா இது ஒரு இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும். இது எப்படி சார் இருக்கும்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதத்து வரைக்கும் இருக்கும். சனியோட புத்தி நடக்குதுன்னா ஒரு புத்தில சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணும், ஒரு பத்துல இருந்து இருபது வரைக்கும் இருக்கும். சார் எனக்கு வந்து சனி மகா தசையும் இல்லை, சனியோட புத்தியும் எனக்கு நடக்கல, சனியோட அந்தாரம் நடக்குது சார் எனக்குன்னா புத்திக்குள்ள அந்தாரம் இருக்கும். சோ அப்போ ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் இந்த வக்கரகதியில உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா விதியை கொடுக்கக்கூடிய விதிக்காரங்கன்னு சொல்லுவாங்க, கர்ம காரகன்னு சொல்லுவாங்க இவரை. சோ ஒரு மனிதன் எப்படி வேலை செய்ய போறான், எப்படி ஜீவனம் பண்ண போறான், அவன் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை முறையை வாழ போறான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். உங்களோட ஜாதகத்தை சனி நல்லா இருக்குன்னா அவரை வந்து நல்ல நல்லா வச்சிருவார். புரியுதுங்களா? இப்போ உடனே கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இந்த வக்கர பயிற்சியில நான் வந்து திருநள்ளாறு போய் வழிபடலாமா சார்? நான் அதாவது சனி வந்து சுபரா இருக்கு, இந்த சுபர் பார்வையில பார்த்துட்டு இருக்காருன்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். பட் ஆனா சனி வந்து கெட் சில அமைப்புல கெட்டு போயிருக்கும், சில கெடுதல் பண்ற நிலையில இருப்பார், வக்கர பார்வையில இருப்பார், மோசமான பார்வைகள் விழும். அப்படி இருக்க நீங்க சனி பகவான் நேர வழிபாடு பண்றது இந்த காலம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பரிகாரம்னு எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல என்ன சார் நான் பண்ணணும்னா சனிக்கு உகந்த எள் தானமும் அல்லது எள் எண்ணெய் தானமும் கொடுங்க. எள் தானம் கொடுக்கலாம், எள் எண்ணெய் நல்லெண்ணெய் அது வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சனிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்த கால் கிடையாதுங்கிறது ஐதீகம். அப்போ கால் இல்லாத காலை இழந்த ஒரு நபருக்கு நீங்க உதவிக்கரம் நீட்டுறீங்கன்னா சனியோட கெடுபலன் ஃபர்ஸ்ட் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சனியோட அந்த இரக்கம் உங்க மேலப்படும். புரியுதா? அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதுல முதியோர் இருக்காங்க இல்லையா, வயதுல முதியோருக்கு நம்ம செய்யக்கூடிய பணி, செய்யக்கூடிய தொண்டு இந்த சனியோட கெடுபலன் கெடுபார்வை குறைக்கும். புரியுதுங்களா? அப்போ வயதுல முதியோருக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, எல்தானம் பண்ணுங்க. இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி அமையும்னு சொல்லி நான் என்னோட காளியம்மன் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க நான் காளியம்மன் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி நான் உங்களை வேற ஒரு காணொலி சந்திக்க நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.